எல்லாருமே பரவாயில்லையே பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் 4 குட்டி இறந்ததுமே என்னடா அப்படிங்கிற மாதிரி தான் மனநிலைமை இருந்தது. ஃபஸ்ட்டு டெலிவரியில் வந்து 4 குட்டியுமே இறந்துருச்சுங்க. அப்புறம் செகண்ட் டெலிவரி அப்படின்னு பார்த்தா அடுத்த 6 மந்த்தில் வந்துட்டு மறுபடியும் ஹீட்டுக்கு வந்துச்சு. மறுபடியும் நாங்கள் மேட் பண்ணினோம். அப்பவும் எங்களுக்கு வந்துட்டு மேல் டாக் நாங்கள் வாங்கலை, இன்னொரு இடத்துக்கு தான் போய் நாங்கள் மேட் பண்ணினோம். ஆனால் இந்த இடம் வந்துட்டு வேறு, இன்னொரு அண்ணா கிட்ட நாங்கள் கொண்டு போனோம். மேட் பண்ணி அப்புறம் வீட்டுக்கு கொண்டு வந்து நாங்கள் 60 டேஸ் வந்துட்டு நல்லா பத்திரமா வச்சுருந்தோம். அப்புறம் என்னாச்சு அப்படின்னா எங்கள்கிட்ட வந்துட்டு பிங்கு மட்டும்தான் இருந்தா, ஒரே ஒரு டாக் மட்டும்தான் இருந்தா. ஆனால் அப்போ வந்துட்டு பொங்கல் சமயம்னு நினைக்கிறேன். அப்போல்லாம் வந்துட்டு பொங்கல் சமயம் அப்படின்னா நாங்கள் எங்கள் ஊருக்கு போயிடுவோம், கிராமத்துக்கு. அங்கே போய்ட்டு ஒரு வாரம் அங்கேயே இருப்போம். அந்த மாதிரி. ஏன்னா இதையே வந்துட்டு டெலிவரி சமயத்தில் அங்கே அவ்வளோ தூரம் கொண்டும் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மேட் பண்ணணும்ல, அந்த அண்ணா கிட்ட அவர் வந்துட்டு ஃபார்ம் வச்சுருந்தாரு. அவர்கிட்ட வந்துட்டு நாங்கள் டாகை விட்டுட்டோம், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அப்புறம் ஊருக்கு போயிட்டு நாங்கள் வர்றதுக்குள்ளேயே டாக் வந்துட்டு டெலிவரி ஆகிருந்துச்சு. அவன் வந்துட்டு அப்போ வந்துட்டு நெக்ஸ்ட்டு 5 குட்டி போட்டான். அடுத்த டெலிவரி, செகண்ட் டெலிவரி, பிங்கோட செகண்ட் டெலிவரி அப்போ 5 குட்டி போட்டிருந்தா 5 குட்டியுமே சூப்பராக காப்பாற்றி நீட்டாக எங்கள்கிட்ட கொடுத்தாரு. நாங்கள் ஊர்லேருந்து திரும்பி வரும்போது டாகோட தான், டாகையும் பப்பியும் எடுத்துகிட்டு தான் நாங்கள் வீட்டுக்கே வந்தோம். அந்த மாதிரி பத்திரமா குட்டிங்களையும் தாயையும் எங்கள்கிட்ட ஒப்படைச்சாரு. அப்புறம் அவர் கொஞ்சம் டிப்ஸ்லாம் சொன்னார். பால் குட்டிங்களுக்கு இந்த மாதிரி பால் கொடுக்கணும், பால் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இந்தந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டிப்ஸ் எல்லாமே சொன்னார். அப்புறம் அதை ஃபாலோ பண்ணி வந்துட்டு செகண்ட் டெலிவரி அப்போ 5 குட்டி போட்டு 5 குட்டியுமே நாங்கள் சேல் பண்ணணுங்க. நல்லபடியாக காப்பாற்றி வளர்த்தி 5 குட்டியுமே சேல் பண்ணணும். அந்த சமயத்தில் வந்துட்டு எங்கள் பாப்பாங்க வந்துட்டு குழந்தைங்களா இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் சின்ன பிள்ளைங்க 2 பேருமே அவங்களாம் கூட எடுத்து ஃபோட்டோஸ்லாம் கூட பிடிச்சிருப்பாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி ஃபோன் இல்லை, இருந்திருந்தால் நானும் நிறையா ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் அப்போவே நான் வந்துட்டு போட்டிருப்பேன், ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்போ வந்துட்டு மாமாட்ட மட்டும்தான் இந்த மாதிரி ஃபோன்லாம் இருந்துச்சு. அதனால் எங்கிட்ட வந்துட்டு அதிகமாக ஃபோட்டோஸ்லாம் இல்லை. இப்போவும் ஃபோட்டோஸ் வந்துட்டு அவரை நான் அனுப்ப சொல்லி இதில் வந்துட்டு நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம பாப்பா தம்பிங்கெல்லாம் வச்சுருப்பாங்க. அது வந்துட்டு ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டு. 5 குட்டிங்களும் அப்படியே லட்டு மாதிரி அழகாக ஓடிட்டு ஓடியாந்துட்டு இருந்தால் எப்படி இருக்கும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில். அது வந்துட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி தான் எங்களோட பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி 5 குட்டி போட்டுச்சு. ஆனால் அந்த 5 குட்டியுமே நாங்கள் அதோட தாய் டாகை வாங்கின விலைக்கே வித்தமா அப்படின்னா அங்கே தாங்க ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கு. ஆக்சுவலாக ஒரு 40,000 போட்டு ஒரு டாகை வாங்குகிறோம் அப்படின்னா அது குட்டி போட்டுச்சு அப்படின்னா அடடா இவ்வளோ குட்டி போட்டிருக்குதே, அப்போ 5 × 40 அப்படின்ட்டுலாம் மைண்டு செட்டப் போகலைங்க. அந்த மாதிரிலாம் கணக்கு போட்டுலாம் வச்சுருந்தோம். பட் வந்துட்டு அதோட பாதிக்கு பாதி அப்படிங்கிற மாதிரி தான் குட்டியோட விலையே போச்சு. அப்புறம் தான் ஓ இது எல்லாமே நமக்கு அனுபவமாட்டிருக்குது, நம்ம வாங்கும்போது ஒரு விலை, விற்கும்போது ஒரு விலை அப்படின்ட்டு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த மாதிரி தாங்க எங்களோட டாக் பிஸ்னஸ் ஜேர்னி வந்துட்டு ஸ்டார்ட் ஆச்சு. இருந்தாலுமே அந்த குட்டி ஃபஸ்ட்டு ஃபெயிலியர் ஆனாலும் செகண்ட் டைம் டாக் டெலிவரி ஆகி அந்த 5 குட்டியை சேல் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த அமௌண்ட்டு கூட எனக்கு வந்து என்னோடய லைஃப்பில் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்பாக தான் இருந்துச்சு. வேஸ்ட் ஆகலை. அது வந்துட்டு ஞாபகமாகவும் நான் எந்த திங்ஸும் வாங்கி வைக்கல. இதெல்லாம் வீடியோவில் நான் சொல்லலாமா என்னன்னு தெரியல. அப்போ என்னாச்சு அப்படின்னா, ஏய் மகிழ் சிண்ட்ரலா இங்கே பாரு, பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கு பாரு. அது என்னாச்சு அப்படின்னா, அந்த குட்டி வளர்ந்து இப்போ சேல் பண்ணுற அந்த சமயம் வந்துட்டு மகிழன் மகளிர் 2 பேருமே ட்வின்ஸுங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஒருத்தருக்கு காய்ச்சல் வந்தால் மறுபடியும் இன்னொருத்தருக்கு உடனே காய்ச்சல் வரும். ஒருத்தருங்களுக்கு லூஸ் மோஷன் ஆச்சுன்னா இன்னொருத்தங்களுக்கு உடனே ஆகும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி, இந்த வாரம் காய்ச்சலா அது சரியானா அடுத்த வாரம் உடனே லூஸ் மோஷன் அந்த மாதிரி ஆகும். அப்புறம் அது சரியான உடனே ஃபீவர் வரும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி இருக்கும். ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் அந்த மாதிரி டாகை வந்துட்டு நான் சேல் பண்ணி என் பிள்ளைங்களுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு மெடிக்கல் செலவு பார்த்தேன். அது வந்துட்டு என்னோட சம்பாத்தியம், என்னோட வருமானம், இன்னொன்று என்னோட வருமானம், முதல் வருமானம் அப்படின்னு அதை நான் சொல்லலாம். யாரோட கையும் எதிர்பார்க்காம, வீட்டுக்காரோட கையோட கூட எதிர்பார்க்காம என்னோட காசு இது, என்னோட காசுல என் பிள்ளைங்களுக்கு நான் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு அந்த சமயத்தில் எனக்கு கொஞ்சம் ப்ரௌடாக தாங்க இருந்துச்சு. 10 ரூபாய்னாலும் நம்ம கையில் சம்பாதிக்கிறது வந்துட்டு பெருமை தாங்க. இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஏய் அமைதியார் மகிழன்,
மீன் தொட்டி உடைச்சிருச்சு.
அது துணியை முதல்ல எடுங்க, துணி இருந்துச்சுன்னா அது இழுக்க தான் செய்யும்.
இவ தான் என் மீன் தொட்டி விட்டு பண்ணிக்கிறான்.
சரி நான் வரேன், நான் வந்து பார்க்குறேன். இதுதான் எங்களோட டாக் பிஸ்னஸ் ஜேர்னி. அவ்வளோதாங்க. நான் வந்துட்டு ஒரே ஒரு டாகை வச்சு தான், ஒரே ஒரு ஃபீமேல், சிங்கிள் ஃபீமேலை வச்சு தான் இந்த பிஸ்னஸ் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்டிங்கில் வந்துட்டு வெளியே போய் தான் மேட்டிங்லாம் பண்ணணும். அதுக்கப்புறம் கடைசி வரைக்குமே நாங்கள் பக்கில் வந்துட்டு மேல் டாக் வாங்கவே இல்லை. விங்குவை வந்துட்டு கடைசி வரைக்குமே நாங்கள் வந்துட்டு வெளியே போய் தான் மேட் பண்ணணும். நம்மக்கிட்ட போடுற பப்பியெல்லாம் கூட நல்ல குவாலிட்டியான பப்பியாக ஸ்டாப் பண்ணலாம், நிறுத்தலாம், மேல் டாகும் நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் பட் நாங்கள் இல்லை, போடுற குட்டி எல்லாமே சேல் பண்ணிடுவோம், மேல் டாகும் நாங்கள் வந்துட்டு ஸ்டாப் பண்ணல. ஓகேங்க, இந்த மாதிரி தான் எங்களோட ஃபஸ்ட்டு டாகோட ஜேர்னி போச்சுங்க. இப்படி தான் நாங்கள் வந்துட்டு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும். அப்புறம் என்ன அப்படின்னா, நான் வேற இந்த வீடியோவை ஒரு வீடியோவில் முடிச்சிடலாம்னு நினச்சேன். ஆனால் கதை பேசுகிறேன் பேசுகிறேன் பேசிக்கிட்டே இருக்கேன். நம்மளோட லைஃப் ஸ்டோரி இல்லை, அது அப்படியே கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை, அப்புறம் 10 வருஷமாக நடந்தது எல்லாமே அப்படியே ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்தது வந்துட்டு நாங்கள் மின்பின் டாக் வாங்கினோம். மின்பின் வந்துட்டு பக்கு மாதிரியே தான். மின்பின் வாங்கும் போது எனக்கு சுத்தமாக சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தா அது அநியாயம் வௌவால் மாதிரி இருந்துச்சு குழந்தை குட்டியில் பார்க்கல.
ரொம்ப குட்டியாக நம்மக்கிட்ட வந்துச்சு. நம்ம இப்போ செல் பண்ணுற பப்பீஸ் எல்லாமே பார்த்தா அழகாக ஓடுது ஓடியாருது ஒரு மான் மாதிரி இருக்குது. ஆனால் நான் மின்பின் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கும்போது ஒரு வவ்வால் மாதிரி இருந்துச்சு. அதுக்கு வந்துட்டு ஹேரும் இல்லை, ஸ்கின்ல வந்துட்டு ஒரு டிசீஸ் மாதிரி ஏதோ ஒரு டேண்ட்ரஃப் மாதிரி ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலாக அதை வந்துட்டு கேரளாலேருந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். அதுவும் நான் ஊருக்கு போயிருந்த சமயத்தில் வந்துட்டு வாங்கி வச்சிருக்கிறாரு. வாங்கி வச்சு நாங்கள் வீட்டுக்கு திரும்பி வரோம், அந்த குட்டி இருக்குது. அப்புறம் எனக்கு பார்த்ததும் இதே மாதிரி தான் பார்த்ததும் சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லை. என்னையா நாய் வாங்குற, ஃபஸ்ட்டு என்னமோ அப்படி வாங்கினேன், இப்போ என்ன இப்படி வாங்கியிருக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு என்னோடய மைண்டு. அப்புறம் மின்பின் ஏப்பா தண்ணியை ஊற்றி விட்ற? அப்புறம் அதுவும் அப்படி தான் பழக பழக சரியாயிருச்சு. அப்புறம் ஹேரெல்லாம் வந்ததுக்கப்புறமா அழகாயிருச்சு, பார்க்க அழகாக ஒரு குட்டி மான் மாதிரி இருந்துச்சு. அதுக்கும் வந்துட்டு நாங்கள் மேல் டாகு வாங்கலை, குட்டியாக வாங்கினதுனால 6 மாதம் வெயிட் பண்ணணும். அப்புறம் செகண்ட் ஹீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் மேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஈரோடு கொண்டு போனோம். அங்கே போயிட்டு ஒருத்தவங்கள்ட்ட மேட் பண்ணிட்டு வந்தோம். அப்புறம் அதுவும் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு 4 குட்டி போட்டுச்சு மின்பின். அதுக்கப்புறம் கூட இத்தனை குட்டி நம்ம வீட்டில் போடுதா அப்படின்னா அவ்வளோ சீக்கிரமாக குட்டி அவ்வளோ போடுறதில்ல, 2 3 இந்த மாதிரி தான் போட்டுட்ருக்கோம். ஆனால் ஃபஸ்ட் டைம் சுக்கியை வந்துட்டு நாங்கள் மேட் பண்ணி குட்டி போடும்போது 4 குட்டி போட்டான். சாக்லேட்டு, அப்புறம் பிளாக் அண்ட் டேனு, அப்புறம் வந்துட்டு இன்னொரு கலர் ரெட் கலர் மாதிரி அது ஒரு கலர், அந்த மாதிரி 4 குட்டி போட்டால் பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷம். அதில் வந்துட்டு 3 ஃபீமேல் இருந்துச்சு, ஒரு மேல் இருந்துச்சு. ஃபீமேல் வந்துட்டு ஒன்று லோக்கல்லே கொடுத்துருக்கோம். அதோட குட்டிங்க எல்லாமே இன்னுமே அவங்க வீட்டெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கு. பார்க்கும்போது எங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும், ஏன் இது நம்ம சுக்கியோட பேரம்பேத்திங்கடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அப்புறம் மேல் டாக் வந்துட்டு அதில் ஒரு மேல் டாக் இருக்குது. மேல் டாக் வந்துட்டு நாங்கள் பொள்ளாச்சியில் கொடுத்தோம். அவங்கெல்லாம் வந்துட்டு சுக்கியோட மெமரிஸாக இன்னுமே இருக்காங்க. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு பக்குலேயும் ரெண்டாவது மின் பின்னிலையும் தாங்க எங்களோட பிஸ்னஸ் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணணும். மின் பின்னில் வந்துட்டு ஃபஸ்ட்டு டெலிவரியை நாங்கள் சக்ஸஸாக, ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் வந்துட்டு பக்கில் வந்துட்டு ட்ரைனிங் எடுத்ததுனால இதை நாங்கள் பார்த்துக்கிட்டோம், கொஞ்சம் நல்லா ஈஸியாக தான் இருந்துச்சு. ஆனால் பக்கில் வந்துட்டு என்ன ஒரு ரிஸ்க்கு அப்படின்னா, அதை வந்து ஒவ்வொரு சமயமும் குட்டி போடும்போதுமே அதோட மூக்கும் தொண்டையும் கொஞ்சம் கழுத்து பகுதி வந்துட்டு அதுக்கு கம்மி. அதனால் பால் குடித்தா கூட சீக்கிரமாக மூக்கில் பெறையேறிடும். அந்த மாதிரி பிரச்சனைலாம் நாங்கள் வந்துட்டு சந்திப்போம். மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்ருக்கோம். அந்த மாதிரி குட்டிங்களெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் அது காப்பாற்றுறதே கொஞ்சம் ரிஸ்க்குங்கிற மாதிரி தான் ஃபஸ்ட் அனுபவம்லாம் எங்களுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்புறம் எல்லாம் பழகிட்டோங்க. இந்த மாதிரி தான் எங்களோட பிஸ்னஸ் ஜேர்னி வந்துட்டு ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு பக்கு மின் பின்னு இதுலேயே நாங்கள் கண்டினியூ பண்ணாமல் அதுக்கப்புறம் தாங்க நாங்கள் பீகிளில் வந்துட்டு வாங்கினோம். பீகிள் வந்துட்டு பீகிளுமே ஃபஸ்ட்டு டாக் வந்துட்டு நாங்கள் கேரளாவிலேருந்து தான் வாங்கினோம்.
அவ்வளோதாங்க. இதை கூட நான் வந்துட்டு இன்னொரு பார்ட்டாக போடுறேன். பீகிளில் வந்துட்டு நாங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு இன்னொரு பார்ட்டாக போடுறேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்துட்டு எவ்வளோ நேரம் ஓடுச்சு அப்படின்ட்டு எனக்கே தெரியல. பார்க்கலாம், முடிஞ்சால் நான் ஒரு வீடியோவாக போடுறேன், இல்லை அப்படின்னா ரெண்டாக பிரித்து போட்டுறேன். ஏன்னா தொண தொணன்னு பேசிட்டே இருந்தால் உங்களுக்கு போர் அடிச்சிடும். அதனால ரெண்டாக பிரித்து போட்டுறேன். இந்த மாதிரி தாங்க எங்களோட பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆச்சு. நீங்கள் கேட்டிருந்தீங்க லேட்டாக ரிப்ளை பண்ணுறதுனால கூட இடையில கூட ஒரு கமெண்ட், என்னக்கா என்னங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஒவ்வொரு கமெண்ட்டுக்காக ரிப்ளை பண்ணிகிட்டே இருக்கிறதுனால எனக்கு வந்துட்டு கொஞ்சம் டைம் இல்லைங்க. அதுவும் இல்லாத வீட்டில் டாகுலாம் டெலிவரி ஆயிருந்துச்சு. நீங்கள் கூட வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, நிறையா பப்பீஸ்லாம் நம்ம வீட்டில் இருக்குது. அவங்களெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் வீட்டு வேலை அதிகமாக இருக்கிறதுனால என்னால் வந்துட்டு உடனே ரிப்ளை பண்ண முடியலைங்க, சாரிங்க. இந்த மாதிரி தான் வந்துட்டு எங்களோட ஜேர்னி இருந்துச்சு. நீங்கள் உங்களுக்கு டாகு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு இது வந்துட்டு ஒருவேளை நீங்கள் சொன்னீங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதனால ஒருவேளை நீங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கிறீங்க அப்படின்ட்டு நானே நினச்சிக்கிட்டேன். அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஃபீமேல் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எடுத்ததும் நீங்கள் 2-3 ஃபீமேல் வாங்கிக்கிட்டு மேல் வாங்கிக்கிட்டு நீங்கள் கஷ்டப்பட வேணாம். ஃபஸ்ட்டு ஒன்றில் வந்துட்டு நம்ம சக்ஸஸாக பண்ணுறோம், இதெல்லாம் கற்றுக்கிட்டோம், இந்த தொழிலை கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கற்றுக்கிட்டோம், நம்மளால் முடியும் அப்படிங்கும்போது அடுத்தடுத்து நீங்கள் வந்துட்டு 2ஆக மாற்றுங்க, அதுக்கப்புறம் 3ஆக மாற்றுங்க, இந்த மாதிரி பண்ணுங்கள். எடுத்ததும் 2-3 வாங்கி வச்சுக்கிட்டு கஷ்டப்பட வேணாம். ஏன்னா நமக்கு இது என்னன்னே தெரியாது, ஒரு புது ஃபீல்டு அப்படிங்கும்போது சிரமப்பட வேண்டான்ட்டு நான் நினைக்கிறேன். அதனால உங்களுக்கு இந்த ஐடியா இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ஃபீமேல் வாங்குங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற டாகு, இந்த மாதிரி டாகு மேல் டாக் யாராவது வச்சுருக்காங்க அப்படின்னா அங்கே போய் நீங்கள் மேட் பண்ணிக்கோங்க. நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் வந்துட்டு அடுத்தடுத்தாக கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ வந்துட்டு இவ்வளோ நேரம் பார்த்துருந்துருப்பீங்க, உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நாங்கள் பீகிள்குள்ளே எப்படி வந்தோம் அப்படிங்கிறத வந்துட்டு அடுத்தடுத்து வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா Bommu Pets Salem அப்படிங்கிற நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்துட்டு நான் உங்களை பார்க்குறேன். Thank you.